எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும். இந்த அற்புதமான நிகழ்வு திருப்பூர் மாவட்ட அகில இந்திய சிவாஜி மன்றம் நடத்தும் சிவாஜி கணேசன் அவர்களின் இருபத்தி மூணாவது நினைவு நாள் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திருப்பூர் மக்கள் மாமன்றத்தின் நிறுவனர் ஐயா சி சுப்பிரமணியம் ஐயா அவர்களை வணங்கி எங்களோடு பட்டிமன்ற நிகழ்வில் பங்கேற்றிருக்கும் நடுவர் அவர்களையும் என் அணி தோழர்களையும் என் எதிரணியில் இருக்கும் அணி தோழிகளையும் தோழரையும் வணங்கி என் இலக்கிய சொந்தங்கள் அனைவரையும் வணங்கி என் வாதத்தை தொடங்குகின்றேன். உடல் மொழியின் அகராதி, கலைத்துறையின் நூலகம், நேற்றைய தலைமுறையும் இன்றைய தலைமுறையும் நாளும் வரும் நாளைய தலைமுறையும் போற்றி புகழக்கூடிய ஒரே ஒரு கலைத்தாயின் தலைமகன் நம் செவாலிய சிவாஜி கணேசன் அவர்கள்.
அருமை அருமை. ம்
நடுவர் அவர்களே,
சொல்லுங்க சொல்லுங்க.
நமது சிவாஜி கணேசன் அவர்கள்
ஆ
தன்னுடைய நடிப்பால், தன்னுடைய பேச்சால் ஒவ்வொரு பாடல் வரிகளிலும் தன்னுடன் நம்முடைய வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவருடைய படங்களில் பல படங்கள் சமூக மாற்றத்தை ஏற்படுத்தியது என்பதை மறுத்து கூற முடியாது. அதில் மிக முக்கியமான படம் வீரபாண்டிய கட்டபொம்மன். வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கேன் கட்ட வேண்டும் கப்பம்? வயலுக்கு வந்தாயா, ஏற்றம் இறைத்தாயா, அல்லது எம் கொஞ்சி விளையாடும் எங்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா, நீ என்ன மாமனா மச்சானா? இது நேற்றைய தலைமுறையும் கேட்டிருக்கும், இன்றைய தலைமுறையும் கேட்டிருக்கும். ஆனால் இன்று பள்ளிகளிலும் இந்த வசனத்தை பேசி பல குழந்தைகள் தங்களுடைய வீர உணர்வை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதே சிவாஜி அவர்களுடைய புகழ் சமூக கதாபாத்திரத்திற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகிறது.
நீங்க எடுத்துவாங்க. நான் கேட்குற மாதிரி வேணும், கேட்குற மாதிரி கிடைக்காது.
நிறைய பள்ளிக்கூடங்களை பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இந்த வசனத்துல பேசி இந்த நடிப்பு அவருடைய மாறுவேட போட்டியெல்லாம் பாத்துட்டீங்கன்னா இது கண்டிப்பா இருக்கும், தவிர்க்க முடியாத விஷயமா இருக்குது இன்னைக்கு.
நானே நானே நடிச்சு பரிசு வாங்கியிருக்கேன்.
நடுவர் அவர்களே, அடுத்ததாக மிகச்சிறந்த படம், தேச ஒற்றுமையை வந்து நமக்கு உணர்த்திய படம் பாரத விலாஸ்.
சொல்லுங்க.
இந்திய நாடு என் வீடு, அதில் இந்தியன் என்பது என் பேரு, எல்லா மக்களும் என் உறவு, எல்லோர் மொழியும் என் பேச்சு, எல்லா மதமும் சம்மதமே, எதுவும் எனக்கு சம்மதமே, எல்லா மொழியும் என் மதமே, எதுவும் எனக்கு சம்மதமே.
இந்தாங்க டீ, இந்தாங்க. ஓ வேணுங்கண்ணா.
ரகுபதி ராகவ ராஜாராம், பதித்த பாவன சீதாராம், ரகுபதி ராகவ ராஜாராம், பதித்த பாவன சீதாராம்.
அங்கே பிஸ்கட் இருக்குது, எடுத்துட்டு வாங்க.
எங்கு பிறந்து எங்கு வளர்ந்தும் எல்லாம் ஒரு தாய் பிள்ளைகள், எல்லாம் ஒரு தாய் பிள்ளைகள். சத்தியம் எங்கள் தேசம், சமத்துவம் எங்கள் கீதம், வருவதை பகிர்ந்து உண்போம், வந்தே மாதரம் என்போம், வந்தே மாதரம் என்போம். தேச ஒற்றுமைக்கு இதை விட மிகச்சிறந்த எடுத்துக்காட்டான திரைப்படம் திரைப்பட வரலாற்றிலேயே இல்லை நடுவர் அவர்களே.
நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன், இடம்.
அந்த அளவுக்கு தேச ஒற்றுமை, எல்லா சாதி மதங்கள் கடந்து எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும்னு சொல்லிட்டு அற்புதமான ஒரு படத்தை அன்னைக்கு கொடுத்தாங்க. அதில் சிவாஜி கணேசன் அவர்கள் தன்னோட அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்தி இருப்பார். அடுத்ததா பாத்தீங்கன்னா வாழ்க்கை பாடம். ஒரு குடும்பம், பல குடும்பங்கள் இணைந்ததுதான் சமூகம். அந்த குடும்பங்கள், குடும்பத்துல நடக்கிற நிகழ்வுகள், என்னென்ன விஷயங்கள் நடக்குதுங்கிறத ஒவ்வொரு ஒவ்வொரு சில படங்கள் மூலியமா சிவாஜி கணேசன் நமக்கு உணர்த்தினாரு. இன்னைக்கு ஒரு மூணு எழுத்து இல்லைன்னா இன்னைக்கு உலகமே இல்லைங்க. அதுதான் பணம். பணம்ங்கிற மூணு எழுத்து இல்லைன்னா நம்ம எல்லாருமே பணம் தான். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த உலகத்துல பணங்கிறது முக்கிய பங்கு வகிக்குது. ஒரு படம் பழனி அப்படிங்கிற ஒரு படம், நடுவர் அவர்களே கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாம்.
பழனி சிவாஜி கணேசன் அவர்களுடைய நூத்தி ஓராவது படம். இன்னைக்கு நடிக்கிற நடிகர்கள் எல்லாம் ஒரு படம் ஹிட் ஆயிட்டாலே காசு பணம் அந்த லைன்ல தான் போயிடுறாங்க. ஆனா நமது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நூத்தி ஓராவது படமான பழனியில் மிக எளிமையான தோற்றத்தில் நடித்திருந்தார். ஏழை விவசாயியாக நடித்திருந்தார். ஒரு தன்னுடைய உடன் பிறந்த அன் தம்பிமார்களுக்கும் மிகச்சிறந்த அண்ணனாக தன்னுடைய தோற்றத்தை வெளிப்படுத்தி இருந்தார். அதுல வந்து விவசாயத்தை வந்து ரொம்ப அற்புதமா முக்கியங்கிறத காமிச்சிருப்பாங்க. அதுல வந்து சிவாஜி கணேசன் அவர்களை விட்டு தங்களுடைய தம்பிகள், அவருடைய தம்பிகள் வந்து பட்டணத்துக்கு நகரத்துக்கு போயிருவாங்க. அங்க வந்து அவங்க அவங்க எந்த சூழ்நிலையில இருக்கிறாங்கிறத அவர் கண் கூட பாக்குறப்ப மனசு ரொம்ப மனசு வேதனை அடைவாரு. அப்ப அழகா ஒரு பாட்டு அந்த கவிஞர் போட்டிருந்தாரு. அதுக்கு நம்மளுடைய சிவாஜி கணேசன் அற்புதமா நடிச்சிருப்பாரு. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, காசில்லாதவன் குடும்ப ஆசை வைப்பதும் அர்த்தமில்லடா காசில்லாதவன் குடும்பத்திலே, அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே, வாழும் நாளிலே கூட்டம் கூட்டமாய் வந்து சேர்கிறார் பாரடா, வாழும் நாளிலே கூட்டம் கூட்டமாய் வந்து சேர்கிறார் பாரடா, கை வறண்ட வீட்டிலே உடைந்த பானையை மதித்து வந்தவர் யாரடா, கை உடைந்த கை வறண்ட வீட்டிலே உடைந்த பானையை மதித்து வந்தவர் யாரடா, பணத்தின் மீதுதான் பக்தி என்றதும் பந்தவாசமே ஏனடா, பணத்தின் மீதுதான் பக்தி என்றதும் பந்தவாசமே ஏனடா, பதைக்கும் நெஞ்சினை அணைக்கும் யாவரும் அண்ணன் தம்பிகள் தானடா, பதைக்கும் நெஞ்சினை அணைக்கும் யாவரும் அண்ணன் தம்பிகள் தானடா. அதாவது நடுவர் அவர்களே, உறவு.